HDFC Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636.
வணக்கம். கோவை மேட்டுப்பாளையம் சாலை thoppampatti pirivu அருகே தென்னிந்திய நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் மற்றும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் MC Arumugam மற்றும் அமைப்பு செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் தலைமை தாங்கினர். துடியலூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் குருகணேஷ் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். வழக்கறிஞர் ஜெயக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் ரீதர், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் லட்சுமணன், மாவட்ட இளைஞர் அணி தலைவர் உன்னிகிருஷ்ணன், வடக்கு மாவட்ட தலைவர் வைரமுடி, மாவட்ட செயலாளர் விமல்குமார், மகளிர் அணி மாவட்ட தலைவி விஷ்ணுபிரியா, அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், மாநகர் மாவட்ட அமைப்பாளர் லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.